விருத்த சேதனம் செய்யப்படாத இதயம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விருத்த சேதனம் செய்யப்படாத இதயம், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாத இதயம், ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு பெறாத இதயம், ஆண்டவரிடத்தில் பாவ மன்னிப்பை பெறாத இதயம், ஆண்டவருடைய இரக்கத்தை பெறாத இதயம் விருத்த சேதனம் செய்யப்படாத இதயமாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரோமர் ரெண்டு இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், ஆவியானவர் அருளியபடி உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமே விருத்த சேதனம், மனமாற்றம். நீங்கள் உடலை அல்ல, உடலை அல்ல, உங்கள் உள்ளத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் செய்து கொள்ளுங்கள் சொல்லி நாம் வாசிப்பதை கேட்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உள்ளத்துக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய செயல்கள், தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வருகின்றன. இருக்கிறதுலே எரேமியா பதினேழு ஒன்பதின் படி இருதயம் மகா கேடு உள்ளதாக இருக்குன்னு சொல்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இத்தகைய நிலை நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது விருத்த சேதனம் செய்யப்படாத இதயம். பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்று கடவுளுக்கு நாம் இதயத்தை கொடுக்கின்ற பொழுது அது விருத்த சேதனம் செய்யப்பட்ட இதயமாக இருக்கிறது. நம்முடைய இதயம் ஆவிக்குரிய நிலையிலே விருத்த சேதனம் செய்யப்பட்ட இதயமாய் கடவுளுக்கு ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.